மட்டும் இருந்தால் இவ்வுலகில்
மற்றும் கூட்டமைப்பின் தளங்களிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய திருவாளர்.
கோரிக்கை நிச்சயமே உண்டாகும்.
நாம் அனைவரும் ஒன்றாக சேர முடியும். நல்ல பல திட்டங்களை தீட்டி சிறப்பாக செயல்படுத்த முடியும். இந்த உலகத்திலே மனிதநேயம் மட்டும் இருந்தால் இவ்வுலகில் எல்லாரும் அமைதியாக இருக்க முடியும். உலகிலே அமைதி வேண்டும் என்று சொன்னால் இந்த மனிதநேய பண்பானது நமக்கு இருக்க வேண்டும். மனிதநேயம் எது என்று சிந்திக்கின்ற பொழுது கருணையும் அன்பும் மரியாதையும் இருக்கக்கூடிய இதயமே மனிதநேயம் கொண்ட இதயம். மனிதநேயம் இவற்றை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஒரு முதியவர் குளிரிலே நடுங்கிக் கொண்டிருக்கின்றார். அங்கே ஒரு சிறுவன் வருகின்றான். பள்ளிக்கு செல்கின்ற பொழுது அந்த சிறுவன் வயதான அந்த நபரை பார்க்கின்றான். தன்னிடம் இருந்த கோட்டை கொடுத்து அவருடைய குளிரை அடக்க நினைக்கிறான். இந்த சிறுவனிடத்திலே முதலில் அன்பு பிறக்கிறது. அன்பு என்றால் எதையும் எதிர்பார்க்காமல் செய்வது. இங்கே இந்த சிறுவன் எதையும் எதிர்பார்க்காமல் அவருக்கு உதவி செய்ய முன்வருகிறான். அன்பு அவனுடைய இதயத்திலே சுரக்கிறது. அதன் பிறகு அவருக்கு கருணை வருகின்றது. கருணை என்பது அடுத்தவர் வலியை தன் வலியாக உணர்வது. அந்த பெரியவர் குளிரால் நடுங்குவதை பார்க்கின்றான். ஆகவே உதவி புரிய வேண்டும் என்று அந்த ஒரு பரிவு அவனுடைய உள்ளத்திலே கனிகிறது. அடுத்ததாக மரியாதை. அவர் பெரியவர், ஒரு மனிதர் என்பதை நினைக்கின்றார். மரியாதை என்பது எல்லாரையுமே சமமாக பாவிப்பது. ஆகவே இந்த பண்புகளை உள்ளடக்கிய இதயம் கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். இவ்வுலகிலே நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்திலே நல்லவற்றை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த பண்புகளை நாம் கொண்டிருத்தல் வேண்டும். ஒருவேளை நாம் பல மதங்களை பின்பற்றலாம், ஜாதிகளிலே நாம் இருக்கலாம், இவையெல்லாம் மனிதர்கள் ஏற்படுத்தியவைதான். ஆனால் இறைவன் நாம் அனைவரும் மனிதர்களாக வாழ வேண்டும். அவர் நாம் அனைவரும் சமமாக எல்லாரையும் அன்பு செய்து கருணை உள்ளத்தோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். ஒன்றே குலம் ஒருவரே தேவன் என்று சொல்வார்கள்.
கடவுள் ஒருவர் என்று சொன்னால் நாம் அனைவருமே சகோதர சகோதரிகள். ஆகவே இந்த உணர்வோடு ஒவ்வொரு நல்ல செயல்களையும் நாம் செய்வோம், இணைந்து வருவோம், அமைதியாக இந்த உலகத்திலே வாழ்வோம். இந்த சமூகம் சிறந்த முறையிலே வளர்வதற்கு நாம் அனைவரும் சிறப்பாக பாடுபடுவோம். அன்புக்குரியவர்களே, இந்த மனிதநேயம் நாம் வாழக்கூடிய இந்த பகுதியிலே அதிகமாக மலர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் நாம் அனைவரும் தான். எல்லாரும் இணைந்து வந்து இவ்வாறு ஒரு கூட்டத்தை கூட்டி நல்ல பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு அந்த கருத்துக்களை நமது வாழ்க்கையிலே செயல்படுத்துகின்றோம். ஆகவே இந்த மனிதநேய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் தொடர்ந்து இந்த அமைப்பானது நடைபெறட்டும், நிறைய நன்மைகள் இம் சமூகத்திலே பரவட்டும். நன்றி.
அரிய ராஜேந்திரன், மாடத்தட்டுவிளை பங்கு பொருளாளர்.
எனது பெயர் சேவியர்ராஜ், பொன்னங்குருவிளை பங்கு தந்தை.
என்னுடைய பெயர் இ சகாயம் பர்ததேவு, மாதத்துறை பங்கு தந்தை, பங்கு துணைத் தந்தை.
என்னுடைய பெயர் குமரேசன் திருவிளை, முன்னாள் ஊர் தலைவர், வில்லுக்கு றி வட்டார மனிதநேய.
கூட்டமைப்பின் செயலாளர் திரு குமரேசன் அவர்களே மற்றும் கூட்டமைப்பின் நிர்வாகிகளே, நம் நிகழ்ச்சியை சிறப்பு சிறப்பிக்க சிறப்பு விருந்தினராக.
பாசத்திற்கு உரிய திரு பால் ததேயு அவர்களை, இந்த மனிதநேய கூட்டமைப்பினுடைய செயலாளர் திரு குமரேசன் அவர்களை, மிக அருமையான வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கக்கூடிய அன்பிற்கினிய தந்தை சேவியர்ராஜ் அவர்களை, இன்னும் இங்கு வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பிரின்ஸ் எம்எல்ஏ அவர்களை, இன்னும் இந்த மனிதநேய கூட்டமைப்பினுடைய அனைத்து நிர்வாகிகளை, திரு வியாகுலமுத்து வழக்கறிஞர் அவர்களை, இன்னும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களை, இந்த கூட்டமைப்பினுடைய பல்வேறு தளங்களிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் அன்பிற்கினிய பிள்ளைகளை, உறுப்பினர்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன்.
ஏற்கனவே முன்னதாகவே பேசிய எல்லாரும் சொல்லியதை போன்று இந்த மனித நேய கூட்டமைப்பு என்பது இன்று காலத்தினுடைய தேவையாக, காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. காரணம், இன்று நம்முடைய தாய் திருநாடு பல வகையான சவால்களை, நெருக்கடிகளை, பல பிரச்சனைகளை, சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் நாம் சொல்லப்போனால் சமயத்தினுடைய பெயரால் நிறைய ஆங்காங்கே மனித நேயத்திற்கு எதிரான செயல்பாடுகள், இன்று சமயத்தினுடைய பெயரால் பல சமூக ஆர்வலர்கள், சமூக விடுதலை பணிகளை முன்னெடுக்கின்ற சமூக ஆர்வலர்கள், சமூக பணியாளர்கள், இன்னும் அண்மையிலே கூட இரண்டு அருட்சகோதரிகள் கைது செய்யப்பட்ட நிகழ்வு. இதை போன்று ஒவ்வொரு நாளும் மதத்தின் பெயரால் மானுட நேயம் சிதைக்கப்படுகிற ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, சாதியின் பெயராலும் ஆங்காங்கே ஆணவ கொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதையும், அல்லது இந்த ஆணவ கொலைகள் அரங்கேறி நம்முடைய சமூகத்திலே மனித நேயத்திற்கு எதிரான, மனித மாண்புக்கு எதிரான அநீத செயல்பாடுகள் நடைபெறுவதையும் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம், பத்திரிகைகளிலே வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன், நாம் வாழுகின்ற பகுதிகளிலே கூட இன்றும் சமயத்தினுடைய பெயராலும் சாதியினுடைய பெயராலும் மனிதனை பிரித்து வைக்கிற, மனித சமூகத்தை பிளவுபடுத்துகின்ற பல வகையான சிக்கல்களையும் பல வகையான தாக்குதல்களையும் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மனிதனை, மனித நேயத்தை, மனிதனுடைய மாண்பை பாதுகாக்க வேண்டிய அரசானது வேலியே பயிரை மேய்ந்தாற் போன்று இன்று இந்த மதத்தை கட்டவிழ்த்து விட்டு இன்று மனித நேயத்தை சிதைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த ஒரு சூழலிலே மூன்று மிக முக்கியமான பண்புகளை மட்டும் சொல்லி நான் என்னுடைய உரையை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். இந்த சிதைந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்க கொண்டிருக்கக்கூடிய இந்த மானுட நேயத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நம்மிடையே ஒற்றுமை இருக்க வேண்டும். எனவே இந்த வில்லுக்குறி வட்டார மனிதநேய கூட்டமைப்பு நாம் எல்லாரும் ஒன்றாக இணைந்து செயல்படுவதற்கான ஒரு அடித்தளத்தை அமைத்து தந்திருக்கிறது. எனவே இந்த வில்லுக்குறி வட்டார மனிதநேய கூட்டமைப்பு என்பது ஒரு ஒற்றுமையின் அடையாளமாக இருக்கிறது.
ஒன்றுபட்டால் நிச்சயமாக உண்டு வாழ்வு என்கிற அந்த ஆண்டவருடைய மொழிகளுக்கு ஏற்ப நிச்சயமாக நாம் எல்லாரும் ஒன்றித்து வாழ்வது கடவுளுக்கும் ஒரு மாட்சியை, புகழ்ச்சியை தருகின்ற ஒரு செயலாக இருக்கிறது. உண்மையிலே நாம் கடவுளை ஆலயத்திலே வழிபடுகிறோம் என்று சொன்னால் அந்த கடவுளை வாழ்ந்து காட்டுகின்ற ஒரு தளம் என்பது நாம் அனைவரும் ஒன்றித்து வாழ்வது. சாதியை தாண்டி, சமயத்தை தாண்டி, உள்ளான் இல்லான், கற்றான் கல்லான் என்கிற பாகுபாடுகளை எல்லாம் களைந்து ஒன்றித்து வாழ்வதுதான் உண்மையான கடவுளை வெளிப்படுத்துகின்ற ஒரு அடையாளமாக இருக்கிறது. இரண்டாவதாக அன்பு எல்லா சமயங்களும் வலியுறுத்துகின்ற உண்மையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அன்பு நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் இதயத்திலே ஈரம் இருக்கிறது. எல்லா வகையான பாகுபாடுகளையும் களைந்து நாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்கின்ற மக்களாக, ஒருவர் ஒருவர் மீது இரக்கத்தையும் அந்த கடவுளுடைய இறை அன்பை வெளிப்படுத்துகின்ற மனிதர்களாக வாழ முடியும். நிச்சயமாக ஒரு உயிர் பாதிக்கப்படுகின்ற பொழுது, அல்லது ஒருவர் ஒரு சமூகத்திலே அல்லல் படுகின்ற பொழுது, அல்லது மக்களினுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற பொழுது, அல்லது மக்கள் தேவையிலே உழன்று கொண்டிருக்கின்ற பொழுது உண்மையான அன்பு இருக்கும் என்று சொன்னால் தேவையில் தேடிச் சென்று உதவுகின்ற ஒரு நல்ல மன-, மனப்பாங்கு நமக்கு இருக்கும். எனவே முதலாவது சொன்னது போல ஒற்றுமை என்பது நம்முடைய பலமாக, அன்பு என்பது நம்முடைய அடையாளமாக இருக்க வேண்டும். மூன்றாவது சமூக முன்னேற்றம் என்பதுதான் ஒட்டுமொத்தமான நம்முடைய இந்த மனிதநேய கூட்டமைப்பினுடைய ஒரு இலக்காக இருக்க வேண்டும். எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த சமூகத்திலே நம்முடைய பணி யார் யாருக்கு தேவையோ அவர்களை நாடி சென்று தேடிச் சென்று அவர்களுடைய வாழ்க்கையிலே வளங்களை சேர்க்கக்கூடியவர்களாக நாம் பணியாற்றுவோம். இன்று நாம் வாழுகின்ற பகுதிகளிலும் எத்தனையோ மக்கள் சாலை வசதி இல்லாமல், குடியிருப்பு வீட்டு வசதி இல்லாமல், போதிய குடிநீர் வசதி இல்லாமல், அல்லது இன்று சமூகத்திலே குடிப்பழக்கத்தினால், போதை பழக்கத்தினால் பாதிக்கப்பட்டு, அல்லது இன்றைக்கு இணையதளம், இன்றைக்கு அலைபேசி இவைகளிலே பாதிக்கப்பட்டு இன்று மக்கள் பல நிலைகளிலே, குறிப்பாக பெண்கள் இரண்டாம் தரமாக குடிகார கணவன்மார்களால் கைவிடப்பட்டு அல்லது பல வகையான இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நி-, சூழ்நிலைகளிலே இந்த மனிதநேய கூட்டமைப்பானது மானிடம் காக்கின்ற மனிதநேய பணிகளை நிறைய செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் தொடர்ந்து காலத்தின் சூழலுக்கு ஏற்ப தேவைகளை அறிந்து ஒவ்வொரு சமூகத்தின் சூழலுக்கேற்ப தேவையான பணிகளை முன்னெடுத்து இந்த மனிதநேய கூட்டமைப்பானது உயிராற்றலுள்ள கூட்டமைப்பாக இந்த சமூகத்தை மாற்றி அமைப்பு மாற்றி அமைக்கின்ற கூட்டமைப்பாக செயல்பட வேண்டும் என கேட்டு, ஒற்றுமையை பலமாக, நம்முடைய அன்பை நம்முடைய அடையாளமாக, சமூக வளர்ச்சியை, சமூக முன்னேற்றத்தை இலக்காக கொண்டு செயல்பட வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன்.
ஒன்று இந்த நேர்வழி சாலை, மற்றொன்று அந்த ரவுண்டானா. இவை ரெண்டும் அடியில் அது ஒரு எரிச்சலை உண்டாகும். ரவுண்டானாவை தந்தால் இங்குள்ள மக்களுக்கு ஒரு எரிச்சலை உண்டாகும். நமது நோக்கம் இரண்டும் தேவை. அடுத்தடுத்து இருந்தாலும் இரண்டு சாலைகளும் பல ஊர்களை இணைக்கின்றன. அதே போல அந்த ரவுண்டானாவும் பல ஊர்களை இணைக்கின்ற ஒரு பாலமாக இருக்கின்றது. ஆகவே இந்த கூட்டமைப்பு நாம் பல ஊர்கள், பல மதங்கள், பல ஜாதிகள், பல இனம்.
ஏற்கனவே பேசுவோம், ஒரு குழு அமைப்போம் தான் பேசியிருந்தோம். அதுக்கும் அன்னைக்கு இருந்த தலைவரும் நம்ம குமரேசன் எல்லாருமே நம்ம அதை செய்யலாம், ஒவ்வொரு ஊர்லயாட்டு கூட்டங்களை போடுவோம், அப்ப அங்க பேசி அதை.